விவசாய பெருங்குடி நண்பர்களுக்கு எங்களுடைய முதற்கண் இனிய நல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பாக்கெட்டு சவுக்கு கன்று. இது எங்கள்கிட்ட நல்ல தரமான முறையில் நல்ல வளர்ச்சி அடைந்த சவுக்கு கன்றுகள் விற்பனைக்கு தயார் நிலையில் உள்ளன. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தேவை எங்களால் சப்ளை செய்யக்கூடிய அளவிற்கு எங்கள்கிட்ட ஸ்டாக்கு கையில் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது அந்த சவுக்கு கன்றோட மாடல். இது நாங்கள் எங்கேயுமே வாங்கியெல்லாம் விற்பனை பண்ணல. இது நாங்களே சொந்தமாக விதை விதைச்சு அதை தனியாக நாற்று வளர்ந்தது போல் நாற்றை எடுத்து பாக்கெட்டில் வச்சு அதை கரெக்டான சரியான முறையில் தண்ணி கொடுத்து பராமரித்து வரோம். இது இப்போ நடவு செய்வதற்கு ஏற்ற வகையில் ரெடியாக இருக்குது. எங்கள்கிட்ட வந்து அரை முழத்துலேருந்து ஒரு முழம், ஒன்றரை முழம் அந்த அளவுக்கு உள்ள சிறிய சைஸ்லேருந்து பெரிய சைஸ் அளவு உள்ள கன்றுங்களும் கன்றுகளும் இருக்குது. பாருங்கள், தான் பார்த்துட்ருக்கீங்க. இந்த கன்று நல்லா எவ்வளோ செழுமையாக வளர்க்கு பாருங்கள். இப்போ நான் ஒரு கன்றை எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். அந்த இருக்குது பாருங்கள். இந்த பாக்கெட்டோடு அப்படியே எடுக்க வேண்டியதான். எவ்வளோ ஒரு தண்டு நல்லா தடிமனான நல்ல உயரமான நல்ல பதியம் போடுறதுக்கு ஏற்ற கன்னாக இருக்குது. இதை நீங்கள் இன்னும் நல்லா பாருங்கள். இதில் ஒவ்வொன்றும் மிகுந்த தரமோட நூறு சதவீதம் குவாலிட்டியோடு இருக்க கன்றுங்க. அடுத்து ஓரமாக வச்சுருவோம். அடுத்து இந்த பக்கம் பாருங்கள், நல்லா தெளிவாக செழிப்போடு வளர்ந்துருக்கு கன்று. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் அளவுல எங்களுக்கு இந்த தொழிலாக பண்ணிகிட்ருக்கோம். இது ஃபுல்லாகவே பாக்கெட்டு சவுக்கு கன்று மட்டும்தான். உங்களுக்கு எவ்வளோ தேவை இருக்கும் பட்சத்தில் அவ்வளோ தேவைக்கும் எங்களால் சப்ளை செய்யக்கூடிய அளவுக்கு எங்கள்கிட்ட ஸ்டாக் இருக்குது. அதில் இந்த சைடு பார்த்திங்கன்னா புதுசாக பாக்கெட்டை மண்ணள்ளி நிரப்பி வச்சுருக்கோம் பாருங்கள். இதுதான் இப்போ நீங்கள் ஆர்டர் பேரில் ஒரு போசு கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும் பட்சத்தில் உடனே நாற்றங்கள் ரெடி பண்ணிட்டு ரெடி பண்ணி தருவோம். எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளணும், எங்களுக்கு இந்த பாக்கெட்டு சவுக்கு கன்று வேணும்னா கீழே இருக்க இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மற்ற டீட்டெயிலில் நாங்கள் ஃபோனில் சொல்கிறோம். எங்களுடைய அட்ரஸ் நாகை மாவட்டம் Vedaranyam வட்டம் கத்திரிப்புலம் கிராமத்திலிருந்து ஆர்பிஎஸ் தமிழ். கீழே இருக்க நம்பர்களை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொண்டு டீட்டெயிலை கேளுங்க, வாங்கி பயன்பெறுங்கள், நல்ல லாபம் அடையுங்கள்.